ஷலோம். என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து யோவான் 14ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனத்தில் இப்படி சொன்னார், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார் என்று சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவர் என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து அவர் சத்திய ஆவியாக சத்தியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவது மட்டுமல்ல, உங்களை வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் அற்புதமாய் நடத்துகிறவராக உங்களோடு இருக்கும்படி அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். பிதா பரலோகத்தில் சிங்காசனத்தில் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவருடைய வலது பார்சத்தில் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் சபையில் உள்ள ஜனங்களை, தேவனுடைய பிள்ளைகளை நடத்தும்படிக்கு என்றென்றைக்கும் அவர்களோடு கூட இருக்கும்படி அனுப்பப்பட்டிருக்கிறார். ஆனபடியால் அவரை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த விரும்புகிறார்.